வணக்கம். சென்னை மூலக்கடையிலேருந்து தீன் பாய் பேசுகிறோம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுடைய தயவில் நானும் அல்லாவுடைய புண்ணியத்தில் நல்லா இருக்கேன். ஏதோ நீங்கள் லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு போகுது, நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் ரீச் ஆகுது. நீங்கள் தயவுசெய்து இதேமாரி கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாலு பேருக்கு ஷேர் பண்ணாதான் வந்து சில உங்களுக்கு தேவைப்படாத விஷயங்கள் அவங்களுக்கு தேவைப்படுற விஷயங்கள்ல கூட இருக்கலாம். ஸோ அது கூட அவங்களுக்கு தேவைப்படும் இல்லையா? நம்மளால வந்து பணத்தினால தான் நம்ம ஹெல்ப் பண்ண முடியலைன்னா கூட அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஷேர் பண்ணி விட்டா கூட தேவை இருக்கிறவங்களுக்கு அது யூஸ் பண்ணிப்பாங்க, தேவையில்லாதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இன்னைக்கு இருக்கிற டாபிக் என்னன்னா, இன்னைக்கு எனக்கு நிறைய கால்ஸ் பண்ணுறாங்க. இப்போ எல்லாருமே கால்ஸ், ஜென்ஸ்லேருந்து லேடிஸ்லேருந்து எல்லாரும் என்ன கால் பண்ணுறாங்க. சார், நான் இந்த மாதிரி திருச்சியில் இருக்கிறேன், மதுரையில் இருக்கிறேன், கோயம்புத்தூரில் இருக்கிறேன், இந்த மாரி எனக்கு வந்து சூன்யம் பண்ணியிருக்கிறாங்க, சூன்யத்தினால நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு அதை சரி பண்ண முடியுமா அப்படின்றாங்க. தாராளமாக சரி பண்ணலாம். ஏன்னா என்னுடைய வேலையை அதுதான். முஸ்லீம் மாந்திரிகம்ன்றது வந்து நான் என்னுடைய தொழிலை அதான் பண்ணுறது. ஸோ தாராளமாக பண்ணலாமா, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் நான். இல்லை சார், என்னால் அங்கே வர முடியாது, நீங்கள் எவ்வளோ கேஷ் வேணாலும் சொல்லுங்கள், நான் அக்கௌண்ட்டில் போட்டுறேன் உங்களுக்கு, நீங்கள் அங்கேருந்தே எனக்கு பண்ணுங்க அப்படின்றாங்க. இது சாத்தியம் ஆகுமா? நீங்களே கொஞ்சம் சொல்லுங்களேன், இது சாத்தியம் ஆகுமா? அதாவது இது வந்து ஏமாத்துறதுக்கு ஒரு நல்ல அறிகுறி இப்போ நீங்கள் சொல்கிற வார்த்தைகள். ஏன்னா நான் காசு அங்கேருந்து போடுறேன், நீங்கள் பண்ணுங்க, நான் என்ன என்ன பண்ண முடியுமோ அதை தான் நம்ம பண்ண முடியும். ஆன்லைனில் என்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ண முடியும். நானும் நிறைய செஞ்சுருக்கேன் ஆன்லைனில். அதாவது கணவன் மனைவி பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், காதலர்கள் பிரச்சனைகள், கள்ள தொடர்பு, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நான் இங்கேருந்தே செஞ்சு நான் கொரியரில் அனுப்புகிறேன். அது சாத்தியம். உங்களுக்கு வந்து சூன்யம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது, சொல்லியிருக்காங்க, அதனால பாதிப்பு இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து நேரில் வந்தால் தான் அதை கழிப்பெடுக்க முடியும். நீங்கள் நான் கேஷ் போட்டுறேன், எவ்வளோ காசெல்லாம் போடுறேன், நீங்கள் அங்கேருந்து எனக்கு சரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் நான் எப்படி பண்ண முடியும்? ஆனால் இது நிறைய பேர் பண்ணுறாங்க. இதனால தான் ஏமாறுற காரணமே. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வர முடியல பரவாயில்ல, நான் சொன்ன மாதிரி நீங்கள் அங்கே பண்ணுங்க, ஆன்லைனில் பண்ணுங்க, நீங்கள் எனக்கு பேமெண்ட் அக்கௌண்ட்டில் போட்டுருங்க, நீங்கள் வந்து வீடியோ காலிங் பண்ணுங்க, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அங்கே தண்ணி ஊற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தேவையில்லாமல் பிரச்சனைகள் நீங்களே உருவாக்கி கொடுத்துருக்கீங்க. இதில் ரெண்டு விஷயம். ஒன்று, பணம் போயிடுது. ரெண்டாவது வந்து தேவையில்லாமல் பிரச்சனைகள், ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி. ஏன் அந்த மாதிரி எல்லாம் உட்காந்து பண்ணுறீங்க? நம்மளால பணம் வர முடியாத பட்சத்தில் ஏதாவது ஒன்று அந்த வேலையை வேணா பண்ணலாம். இந்த கழிப்பு எடுக்கிறது வந்து நீங்கள் நேரில் வரணும். நேரில் வந்து உங்களை உட்கார வச்சு சில விஷயங்கள் விதிப்பாடெல்லாம் கொஞ்சம் செய்ய வேண்டியது இருக்குது. பூஜை பாடெல்லாம் செஞ்சால் தான் உங்களுடைய கழிப்பு இறக்க முடியும். இது சாத்தியம். நீ அங்கே இருந்துக்கிட்டு நான் இங்கேருந்து பண்ணேன், இது நல்லா நடக்குமா? இதெல்லாம் கொஞ்சமாக யோசிக்கணும் இல்லையா? ஏன்னா நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுறாங்க, எனக்கு அங்கே நான் அங்கே வர முடியல சார்ன்றாங்க. நம்ம உயிருக்கு மிஞ்சினது என்ன சார் வேலை இருக்குது? என்ன சார் நம்ம அங்கே என்ன பண்ண போகிறோம்? இந்த சூரியத்தினால பாதிப்பு இருக்கு உங்களுக்கே தெரியுது. நீங்கள் என்னென்ன அவஸ்தைப்படுறீங்கன்னு நீங்களே என்கிட்ட சொல்கிறீங்க.
திருப்பி நீங்கள் அதை என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி எந்த எப்படி அந்த வாய் கூசாமல் சொல்லிக்க புரியல. அவ்வளோ பெரிய விஷயம் உங்களுக்கு உடம்புல இருக்குது. உடம்பெல்லாம் நெஞ்செல்லாம் அழுத்துது எனக்கு, கழுத்தெல்லாம் அழுத்து, கழுத்து அழுத்தி பிடிக்கிற மாதிரி இருக்குது, நெஞ்சு அழுத்துது, மூச்சு மூச்சு விட முடியல எனக்கு. இந்த மாதிரி பல பிரச்சனைகள், பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள், இந்த மாதிரி தலைமுடி கொட்டுறது, கண் பார்வை, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளோடு நீங்கள் வாழ்றீங்க. அதை நம்ம கிளியர் பண்ணணும்னா இவ்வளோ தூரம் வரணுமான்னு கேட்குறீங்க. ஏன் வர முடியாது? கொஞ்சம் கஷ்டப்பட்டு வரலாமே. எனக்கு எங்கெங்கேருந்தோ வராங்க, மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து எங்கேருந்தோ வராங்க. வந்துட்டு எனக்கு பார்த்து எல்லாருக்கும் நான் செஞ்சு கொடுக்குறேன். நான் நல்லபடியாக நடந்து போகிறாங்க. தயவுசெய்து எங்கே இருந்தாலும் சரி நேரில் வாங்க. நேரில் வந்து பேசுங்க, உட்காந்து பாருங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாரி நான் உங்களுக்கு செஞ்சு தருவேன். என்கிட்ட இல்லை, எங்கே போனாலும் சரி நேரில் போய் பார்த்து பேசுங்க. ஆன்லைனில் காசு போட்டு ஏமாந்துட்டு நீங்கள் வந்து மற்றவங்க மேலே சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஆன்லைனில் போடுற ஏமாத்துறாங்க ஏமாத்துறாங்கன்னா பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா நம்முடைய சூழல் எப்படி இருக்குன்னா, ஏன் நம்ம அவ்வளோ தூரம் போகணும், இப்போதான் ஆன்லைனில் இருக்கே, எதை புக் பண்ணாலும் நம்ம வீட்டுக்கு வந்துடுது அப்படின்ற மாதிரி இது கிடையாது. இது வந்து உங்களுடைய உடம்பு சம்மந்தப்பட்டது, நோய் சம்மந்தப்பட்டது. நீங்கள் நேரில் தான் வரணும். மேக்சிமம் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து நீங்கள் இதை பண்ணுங்க. இதே வந்து கணவன் மனைவி பிரச்சனை, இந்த காதலர் பிரச்சனை, பிரிஞ்சு இருக்கிறோம், இப்போ வீட்டுக்காரர் வந்து கள்ள தொடர்புல இருக்கிறாரு, அவர்கிட்ட இருந்து என்னை வந்து பிரித்து என்னை கொண்டா சேர்த்து வைங்க அப்படின்னா நீங்கள் வர தேவையில்லை. எனக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சாலே போதும், நான் இங்கே இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு உனக்கு கொரியரில் அனுப்புவேன். இது சாத்தியம். ஏன்னா உங்களை உட்கார வச்சு பண்ண வேண்டிய வேலைகள்லாம் வந்து நீங்கள் நேரில் தானே வரணும். தேவையில்லாமல் வீடியோ காலிங் போட்டு அப்புறம் தேவையில்லாமல் பிரச்சனை ஏமாற்றிட்டாங்கன்னா இதுக்கு வழி, ஏமாத்துறதுக்கு வழியை நம்ம தானே கொடுக்கறது. என்னால் வர முடியாது அவ்வளோ லாங்கு, நீங்களே எனக்கு அங்கேருந்து பண்ணுங்கன்னா என்ன அர்த்தம்? அது எப்படி நடக்கும்? கொஞ்சமாக யோசிக்க வேண்டாமா? எப்படா இது நமக்கு இங்கே சூன்யம் பிடிச்சிருக்கு, அவர் எப்படி அங்கேருந்து செஞ்சால் நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் லாஜிக்காக யோசிக்க வேண்டாமா? அந்த தவறு பண்ணிட்டு தான் ஜனங்க வந்து உட்காந்துக்கிறாங்க. காசு போட்டேன் சார், எங்கெங்கேயோ போட்டேன் சார், நான் எவ்வளோ காசு போட்டேன் சார், அந்த பாய்கிட்ட போட்டேன், இவர்கிட்ட போட்டேன், அந்த சாமியார்கிட்ட போட்டேன்னு எல்லாருக்கிட்டையும் போட்டீங்க. நேரில் போய் பார்த்தீங்களா? நீங்கள் நேரில் பாருங்கள். இப்போ என்கிட்ட நீங்கள் நேரில் வாங்க, நான் கம்பல்சரி நேரில் வாங்கன்னு தான் சொல்லுவேன். நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாருக்குமே நேரில் வாங்க சொல்லுவேன். மேபி நேரில் வர முடியாது, நான் வெளியூரில் இருக்கிறேன், அவுட் ஆஃப் கண்ட்ரியில் இருக்கிறேன்னா நான் ஆன்லைனில் செஞ்சு தரேன். அதுக்குன்னு இந்த மாதிரி பேய் ஓட்டுறதோ சூனியம் ஓட்டுறதோ இந்த பில்லி சூனியங்கள் எல்லாம் ஓட்டுறதெல்லாம் வந்து ஆன்லைனில் சரித்திரமே கிடையாது. நீங்கள் நேரில் வந்தால் தான் வேலை ஆகும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. சரிங்களா? எதுவாக இருந்தாலும் தெளிவாக பண்ணுங்க. இது மட்டும் கிடையாது, எப்பவுமே சொல்கிற மாதிரி தயவுசெய்து என்னை இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதுனால ஷேர் பண்ணுறதுனால உங்களுக்கு தேவைப்படாதவங்களும் மற்றவங்களுக்கு தேவைப்படுற விஷயம் இது கண்டிப்பாக எடுப்படும். உங்களால் ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, காதலர்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வியாபாரம் தொழில் முன்னேற்றங்கள், வியாபாரம் இடம் வாங்குறது விற்கிறது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தாராளமாக எனக்கு கால் பண்ணுங்க. நான் சப்போஸ் ஃபோன் எடுக்கலைன்னா மிஸ் கால் இருந்துச்சு நானே உங்களுக்கு திருப்பி கால் பண்ணுவேன் உங்களுக்கு. சரிங்களா? பார்த்துங்க. வணக்கம்.